உங்களுக்கு சுகர் வந்து ஹை லெவலில் எவ்வளோ சிக்ஸர் நீங்கள் அடிச்சிருந்தாலும் சரி, இதை குடிங்களேன், கிடுகிடுகிடுன்னு சர்க்கரை லெவல் வந்து குறைஞ்சிரும். நான் வந்து ரீசெண்டாக இந்த சாதம் வடிக்கிறதுக்கு இந்த தட்டு வாங்கினேன். ஆனாலும் இந்த தட்டை வச்சு இந்த ஸ்டாண்ட் இல்லாமல் வடிச்சேன்னா ஏதோ கடப்பாறையை தூக்கி காலில் போட்டுக்கிறாப்புல பயப்படுவேன். ஆனால் இந்த ஸ்டாண்டு வாங்கினப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நல்லா ஈஸியாக சாதம் வடிக்க முடியுது. ஆனால் இதில் சின்ன பாத்திரமும் வைக்கலாம், பெரிய பாத்திரமும் வைக்கலாம். என்ன ஒரே ஒரு இது, சின்ன பாத்திரம்னா சின்ன தட்டு வச்சு வடிச்சிங்கன்னா கீழே விழுந்துடும். நல்ல பெரிய தட்டாக இது மாதிரி வச்சிங்கன்னா ஈஸியாக சாதம் வடிக்கலாம். இதை ஆன்லைன்லையும் வாங்கலாம். இது மேலே பாருங்கள், இதோட லிங்க் அஃபிலேட்டில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த முள்ளங்கியை தான் வந்து நம்ம சுகர் குறையிறதுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நல்லா கட் பண்ணி ஒரு முள்ளங்கி ஒருத்தருக்கு போதும். இதை வந்து முள்ளங்கி சாறை தனியாக குடிச்சிங்கன்னா குடிக்கவே முடியாது. அது ஒரு மாதிரி காரமாக ரொம்ப நெஞ்சு எரியிற மாதிரி இருக்கும். ஆனால் இது மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா சுகர் லெவலும் குறையும். உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுவும் போகும். முள்ளங்கியில் வந்து அத்தனை சத்துக்கள் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்குது. இப்போ இந்த முள்ளங்கியோட கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாம் போட்டு நல்லா அடித்து வடிகட்டி கொஞ்சம் லெமனை ஊற்றி புழிஞ்சு எடுத்து குடிச்சிங்கன்னா சுகர் லெவல் நார்மலாக ஆகிடும்.